பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே ஆசையை தூண்டுது. இது பார்த்தீங்கன்னா கஞ்சி, நம்ம கூழ், அப்புறம் வெறும் ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு வத்தல் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வத்தல் பார்த்துருப்பீங்க, 4-5 வத்தல் போட்டிருக்கேன். அது வந்து வித்தியாசமாக ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று போட்டிருக்கேன். வடகனும் சொல்லுவாங்க, வத்தலும் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி நான் இப்போ பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா அது வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப முடியாமல் கிளறிட்டு செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு வத்தல் தான் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத மொத என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு நிறைய அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. வறுத்தது வறுக்காதது எதுனாலும் பரவாயில்ல, இடியாப்ப மாவு இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? அப்புறம் நான் மாவு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஒரு கப்புன்னா ஒரு கால் கப்பு இருந்தால் போதுங்க. 4க்கு 1ன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? 4 டம்ளர்னால் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி போட்டுக்கலாம். அப்புறம் இப்போ நான் வந்து ஒரு 6 டம்ளர் நிறைய குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். அது காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் என்ன மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஏன்னா நம்ம புழியும் போது அடைச்சிக்கும், அதனால் அரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம். அதே மாதிரி ஜவ்வரிசியும் மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு, சரிங்களா? இப்போது வந்து மாவையும் ஜவ்வரிசியும் ஒன்றா கிளறி நாம் இதில் கொட்டிக்கலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, வேணும்னா தண்ணி விட்டு கூட கரைச்சி ஊற்றிக்கங்க. நான் அப்படியே போட்டிருக்கேன். கட்டி ஆகிடும்னு பயமாக இருந்ததுன்னா உங்களுக்கு கிளற கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் கரைச்சி கூட ஊற்றிக்கலாம், சரிங்களா? நான் அப்படியே கொட்டிக்கிட்டேன். இதை வந்து கைவிடாமல் நல்லா கிளறணுங்க, கட்டி வரவே கூடாது, சரிங்களா? இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பும், அப்புறம் நாம் அரைச்சிருக்கோம் இல்லையா பச்சை மிளகா, அதை நான் வந்து வடித்து இதில் ஊற்றிருக்கேங்க. வடித்து ஊற்றிக்கங்க, பாருங்கள் வடித்து ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஜீரகம்லாம் நான் போடலை, நான் வந்து முறுக்கு பிடியில் போட போகிறதால அடைச்சிக்கும்னு சொல்லிட்டு நான் போடலை. இப்போ இதே மாதிரி கைவிடாமல் கிண்டணுங்க. அடி மட்டும் பிடிக்காம பார்த்துக்குங்க. அங்கங்கே ஜவ்வரிசி கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. நான் மிக்சியில் அரைச்சி அப்படியே போட்டுட்டதால நீங்கள் கூட வடித்து இது சலிச்சு கூட போடணுன்னாலும் போட்டுக்கோங்க, இல்லை இப்படியே கூட போட்டுக்கோங்க. கரண்டியில் அழுத்தி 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 நீங்கள் கிளறும் போது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கையில் வந்து உங்களுக்கு தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணும், சரிங்களா? அந்த தான் பதம். இப்போ லெமன் ஒரு அரை லெமனை புழிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக வத்தல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வெயிலில் நாம் என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம புழிஞ்சிக்கலாம், சரிங்களா? முறுக்கு பிடியில் புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா பால் கவரோ ஆயில் கவர்லேயோ வச்சு நீள நீளமாக போட்டுக்கலாம். நம்ம விருப்பம்தான். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா சூடு ஆறணும், கொஞ்சம் சூடு ஆறணும். சூடாக இருந்தால் நம்மளால் புழிய முடியாது. இப்போ பாருங்கள், நான் இந்த அச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு சின்ன சின்னதாக ஓமப்பொடியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுங்க. இப்போ பாருங்கள், நான் எங்கள் வீட்டு வாசலில் கட்டில் போட்டு ஒரு ஈரத்துணி போட்டு புழிஞ்சிருக்கேன். ஏன்னா எனக்கு மாடியில் இடம் இல்லை. இவ்வளோதாங்க, கொஞ்சம் தான் வந்தது. அவ்வளோதாங்க. 2 நாள் காய வச்சேங்க, நல்லா காஞ்சிருச்சு. முறுக்கு பிடியில் சும்மா புழிஞ்சு விட்டதாங்க. இதை நம்ம பொரிச்சுக்கலாம். பொரிச்சு காட்டுறேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன், காயட்டும். எனக்கு இதுவே போதுங்க. ஒரு 3 3 பொரிச்சாவே போதும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். வெள்ளை வெள்ளேன்னு சூப்பராக பார்க்குறதுக்கே மொறு மொறுன்னு நமக்கு பார்த்தாவே தெரியும். செமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா புளிப்பு லெமன் போட்டிருப்பாருங்க. லெமன் போட்டிருக்கிறதாலையும் எல்லாம் மணமாகவும் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறதால செமையாக இருக்குது. இன்னொன்று வறுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க. 2 நாள் காய வச்சா போதும். இப்போ இருக்க வெயிலுக்கு ஒரே நாளில் காஞ்சிரும். நல்லா மாடியில் போட்டிங்கன்னா. நான் 2 நாள் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அளவாக பொரித்து உங்களுக்காக காட்டலான்ட்டு அளவாக பொரிச்சிருக்கேங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷமானா கூட கெடாதுங்க. சூப்பரான வடகம் வத்தல் ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி ஜவ்வரிசி மாவும் அரிசி போட்டது ரவையில் கூட செய்ய.
பார்த்தீங்களா, சூப்பராக சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். ஏற்கனவே நான் ரவையில் வச்சு பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்குல செஞ்சுருக்கேன், பீட்ரூட்டில் செஞ்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் செஞ்சுருக்கேன். அந்த சாதம் வத்தல் வந்து ஒரு 25,000 பேருக்கு மேலே பார்த்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யாரும் அந்த அளவுக்கு பார்க்கல. இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.